Hallelujah. Praise the Lord. இயேசு நாமத்திலே உங்களை வாழ்த்துகின்றேன். என்னுடைய பெயர் அசாரியா ராஜேந்திரன். நான் மலக்கா ஓசனா சபையுடைய சீனியர் பாஸ்டர். இந்த முப்பது வருஷம் மேலே ஊழியம் செஞ்சிட்ருக்கிறேன். அண்டு என்னுடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் அண்டு சத்துருவாருடைய எதிர்ப்புகள், அண்டு நான் ஜெபித்த அநேக காரியங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காம இருந்து வந்தது. ரொம்ப பாரங்கள் சுமந்து கொண்டிருந்தேன். நான் எதிர்பார்க்கிற ஆசைப்பட்ட அதிசயங்கள் அற்புதம் நடக்காதபடிக்கு இப்படியே என்னுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் போய்கொண்டிருந்தது. பிறகு நான் டாக்டர் சுமிதாவை குறித்து நான் கேள்விப்பட்டேன். பிறகு அவங்களோட தொடர்பு கொண்டேன். நான் ஜெபிக்க கேட்டேன். அவங்க தயவாக எனக்கு அனுமதி கொடுத்தார்கள். நான் அவர்களை வந்து பார்த்து அவர்கள் எனக்கு ஜெபித்தார்கள். அண்டு ஸோ நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். ஜெபிக்கிற வேளையிலே நான் எல்லாத்தையும் அறிக்கை செய்தேன், ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர்கிட்ட என்னுடைய பாரங்கள், சுமைகள், கவலைகள், துக்கங்கள், சோர்வுகள் எல்லாம் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர்கிட்ட கேட்டு நான் ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை கொடுக்க, ஜெயம் கொடுக்க நான் கேட்டேன். அப்போது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்குற அந்த காட்சியை நான் பார்த்தேன். இயேசு சிலுவையில் தொங்கி இருக்கிற அந்த காட்சியை பார்த்தேன். அண்டு நான் தொடர்ந்து அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய எனக்கு மனசுக்கு ஒரு ஒரு விடுதலை வந்தது, ஒரு சமாதானம் வந்தது, ஒரு ஜெயம் வந்தது. அது பிறகு நான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இல்லை, அவர் எனக்கு முன்பதாக இருந்தார். அவர் முகம், அவர் தாடி இருந்தது, அவர் அங்கி போட்டிருந்தார். என்னை பார்த்தாரு. மனசுக்கு நல்ல சமாதானமாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அண்டு தொடர்ந்து நான் ஒப்பு கொடுத்தேன். அண்டு தொடர்ந்து ஜெபம் பண்ணினேன், தொடர்ந்து அர்ப்பணித்தேன். அப்புறம் அவருடைய அபிஷேகம் எனக்குள்ளாக கடந்து வந்தது. என் உடல் உடம்பு உடம்பு முழுவதும் லேசாக ஆட ஆரம்பிச்சது. I began to shake in my body and I felt the anointing. ஆண்டவருடைய அபிஷேகத்தை நான் உணர்ந்தேன். அண்ட் ஒரு நிறைவுதல், I felt an infilling, I felt a newness, ஒரு புதுசாக something happening inside me. I felt an infilling and I felt wonderful, I felt very nice. And நல்ல ஒரு சமாதானம் என்னை நிரப்பியது. எனக்கு ஒரு பெரிய ஒரு பாரம் என்னை விட்டு நீங்கினது போல் இருந்தது. ஒரு வெளிச்சம் வந்தது. அண்டு ஒரு நல்ல தெய்வ பிரசன்னத்தை நான் உணர்ந்தேன். And I feel very free in my spirit. ஆவியில் ஒரு விடுதலையோடு, ஆத்மாவில் சரீர விடுதலையோடு நல்ல ஒரு உணர்தல் எனக்கு. கர்த்தர் ஒரு புதிய காரியம் செஞ்சிருக்கிறார். கர்த்தர் கொடுத்த ஆண்டவர் இயேசு எனக்கு பல வாக்குத்தத்தம் கொடுத்தார், தீர்க்கதரிசனம் கொடுத்தார். ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய ஊழியம் தேவன் என் மூலமாக செய்வதை எதிர்பார்க்கிறேன். தேவனுக்கு எல்லாமே உண்டாவதாக. ஆமென்.